தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான காலபுருஷ தத்துவத்தின் ரகசியம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களே, காலபுருஷ தத்துவம் அப்படின்றது பிரபஞ்சத்தில் பரவி இருக்கக்கூடிய ஒரு சக்தி. நம்ம ஏன் பிறந்தோம் அப்படின்றதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம். இப்போ ஒரு மனிதன் நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் பிறக்கிறோம். தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனிதன் ஏன் இந்த ராசியில பிறக்கிறான்? அப்போ அவங்க எந்த வழியில மாட்ட போறாங்க, அவங்க வாழ்க்கையில அவங்க எப்படி ஜெயிக்கணும்? ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் அப்படின்னாலே ஏதோ ஒரு செய்யாத கடமைய திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்ல வாழ்க்கைய நம்ம வாழ்க்கை தத்துவத்துக்காக வரும். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கதான் வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். இன்னமும் அவங்களுக்கு பிறப்பு இருக்கு அப்படின்ற ராசியும் இருக்காங்க, இல்ல இந்த பிறவியோட முடிய போகுது அப்படின்ற ராசிகளும் இருக்காங்க. அதனால இந்த ஜென்மத்துல இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடைய நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற விஷயம்தான் காலபுருஷ தத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது உலகளாவிய ஒரு அறிவுன்னு தான் சொல்லணும். இதுதான் காலபுருஷ தத்துவம். ஒரு மனிதன் பிறப்புல இருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவான். நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிபிகேஷன் என்னன்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்தில இருந்தே ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு ஆசை பாசங்கள் இருக்கும், விதி வேற ஒரு வழியில கொண்டுட்டு போயிடும். கால புருஷன், காலம் அப்படின்றது நேரம், புருஷன் அப்படின்றது ஒரு மனிதனை குறிக்கக்கூடியது. அதாவது கால புருஷன், இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறான் அப்படின்றதுதான். எப்படி இருபத்தி நான்கு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரமா பிரிச்சாங்களோ அதுதான் இந்த பன்னெண்டு ராசிகள். சோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலபுருஷ தத்துவத்துல எப்படி இருக்கும்? சில பேர் வந்து இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்தாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த வகையில இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கான ரகசியத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க வந்து ரொம்பவே சுறுசுறுன்னு இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க. முதல்ல எடுத்த உடனே அவங்களுக்கு எந்த விஷயமும் கரெக்டா அமையாது. ஆனா கரெக்டான இடத்துல அவங்களே போயிட்டு அமர்ந்துப்பாங்க. சோ இந்த காலபுருஷத்தின் தத்துவத்தின்படி தனுசு ராசி அன்பர்கள் என்ன மாதிரியான விதிகள் இருக்கு? தனுசு ஒன்பதாம் இடத்துல இருக்கு. ஒன்பது அப்படின்னாலே ஒன்பதுல குரு. ஒன்பதுல குரு அப்படின்னா இவங்க யாருக்கு குரு, எப்படி குரு? தேடல் ரொம்ப அதிகம் தனுசுக்கு. தனுசுடைய விதியே எப்படி அப்படின்னா இவங்களுடைய பிறப்பின் ரகசியம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குலதெய்வம் சில பேருக்கு தெரியாது.
தவறா வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து தனுசு வந்து பிறக்குறாங்க. அப்போ அந்த தனுசு ஆணா இருக்கட்டும் இல்ல பெண்ணா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில சின்ன வயசுல இருந்து ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள், முடி ரிலேட்டடான பிரச்சனைகள், இதுல ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ இவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த முடி நம்ம ஏன் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இது வந்து ஒரு சனி. இந்த சனி வந்து இவங்க எதை செய்யணும், அதாவது எந்த கடமையை விட்டுட்டு வந்தாங்க, இந்த சிந்திக்க வைப்பதற்காக ஒரு வழி பண்ணணும் அப்படின்னா இவங்களுடைய முடியில தான் வந்து கை வைக்கும் இந்த விதி. அந்த முடிக்கு இவங்க கேர் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த தலைப்பகுதி அப்படின்றத அவங்க கேர் எடுத்துக்கல அப்படின்னா அவங்களுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் கான்பிடன்ஸ் இவங்களுக்கு அதிகமா இருக்கணும். தனுசுல இருக்கவங்களுக்கு முடி ரொம்ப பிடிக்கும். முடி இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லா கான்பிடென்ட்டா இருப்பாங்க. முடி நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சூட்சுமமும் அதுதான். இந்த முடி நல்லா இல்லை அப்படின்னா இவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் குறைஞ்சு குறைஞ்சு தன்னை வெளியே காட்டிக்காம போகக்கூடிய அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்போ இவங்க தான் வந்து வெளியே சுத்துறாங்களா, வீட்டுல இருந்து வேலை பார்க்கறாங்களா அப்படின்றதுதான் இந்த தனுசு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தனக்கு என்ன வேணும்னு ஃபர்ஸ்ட் தெரியவே தெரியாது. ஒரு விஷயத்த புடிச்சிட்டாங்க அப்படின்னா கம்ஃபோர்ட் சோன்ல பேசாம இருக்கிறது தனுசு தான். அடுத்த முயற்சி எடுக்கிறது அப்படின்றது வராது. இவங்கெல்லாம் வந்து யாருக்காவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது நல்லது தனுசு. ஏன்னா இவங்களுக்கு ஃபோக்கஸ் செதறும். காலையில இருந்து வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வர்றது, ஐடில இருக்காங்க அப்படின்னா கூட குதிரைக்கு ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி வேலையில இருந்தாங்கன்னா வருமானம் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். யாருக்காவது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நாலேஜ் வந்து ஷேர் பண்றதுதான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயமே அதுதான். நாலேஜ் ஷேரிங், எங்க ஷேர் பண்றோம் அப்படின்றதுதான் விஷயம். தனுசு ராசி அன்பர்கள் குரு அப்படின்றதால பாராட்டுக்காக ஏங்குறக்கூடிய அமைப்பு வலையும் அதுதான். தனுசு எங்கெல்லாம் பாராட்டுக்கு மயங்குதோ அப்போ வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். அதுதான் வந்து ட்ராப். அப்போ அவங்க வாழ்க்கையில அவங்க பின்னடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த அறிவை அவங்க ஃப்ரீயா ஷேர் பண்ண ஷேர் பண்ண அவங்களுக்கு கர்மா சேர்ந்துருது, இன்னொருத்தவங்க வளர்ந்துகிட்டே போயிடுறாங்க. ஆனா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு துரோகம் நடந்துகிட்டு இருக்கும். இந்த துரோகத்தை இந்த குரு உணரணும். எனக்கு இந்த இடத்துல துரோகம் நடக்குது, நான் வந்து தெளிவா இருக்கிறேன், என்னுடைய அறிவை ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்றேன் அப்படின்னா நிஜமாகவே அவங்க முன்னேறவங்களா இருக்கணும், முதுகுல குத்துறவங்களா இருக்கவே கூடாது அப்படின்றதுதான். இந்த குடும்பத்துல இருக்கவங்க தனுசுக்கு எவ்வளவு சொன்னாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பிறந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் அந்த விதி வந்து இவங்க குடும்பத்துல சொல்ற பேச்சை கேட்கவே விடாது. கேட்க கூடாதுன்னு இல்லை, கேட்க விடாது. அப்படி கேட்டுட்டாங்க அப்படின்னா சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திருப்போம், அஹ் பொண்டாட்டி பேச்சு கேட்டவங்க வளர்ந்துகிட்டே வராங்கன்னு. இது தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருந்தும். அவங்களுக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னருடைய பேச்சை கேட்டுட்டாங்கன்னா தப்பிச்சிடாடும் தப்பிச்சிருவாங்க. விதி வந்து கேட்க விடாது, புகழுக்கு தான் மயங்க வைக்கும்.
இதுவே தனுசுல பெண்கள் இருக்காங்க அப்படின்னா, பெண்கள் தனுசுல இருந்தா குடும்பத்துல ஒரு வேலிடேஷன் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த குடும்பம் தான் எல்லாமே, எல்லாமே கரெக்டா இருக்கணும் அப்படின்னு தனுசுல இருக்க பெண்கள் நினைப்பாங்க. அவங்களுக்கு குடும்பத்தை ஹேண்டில் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தனுசு ராசி ஆண்களுக்கு வெளியே ஹேண்டில் பண்ண தெரியும், வீட்டுக்குள்ள ஹேண்டில் பண்ண தெரியாது. தனுசு பெண்களை எடுத்துக்கிட்டோம்னா வீட்டுக்குள்ள எல்லா வேலைகளும் எல்லாம் பர்ஃபெக்டா கரெக்டா பண்ணிடுவாங்க. ஆனா குடும்ப உறுப்பினர்களை ஹேண்டில் பண்ண தெரியாது, வெளியே வந்து நல்லவங்களா இருப்பாங்க. இதுதான் இவங்களுக்கான வலையே, இந்த ஆண் பெண்ணுக்கான ட்ராப். இந்த பேலன்சிங் இவங்க தெரிஞ்சுக்கணும். குரு பார்வை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவங்க வந்து பிரகஸ்பதி தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். மஞ்சள் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். மஞ்சள் ரிலேட்டடா பெண்களா இருந்தாங்கன்னா ஒரு ஜாக்கெட் பிட் கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஆலங்குடி குரு பகவான். அப்போ இதை நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு லைஃப் சேஞ்சிங் வரும். முருகரின் அருளும் உங்களுக்கு ரொம்ப தேவை. நீங்க அங்க போயிட்டு சாஷ்டாங்கமா கொடி கம்பத்துக்கிட்ட விழுந்து என் அப்படியே டோட்டலா சரண்ட் ஆயிடுங்க, சரண்டிங் ஆயிடுங்க முருகர்கிட்ட. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பம் நிறைய காவு வாங்கி வந்த கொடிக்கம்பம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்களை வந்து உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களை காவு வாங்குறாங்க, உங்களுடைய உழைப்பை காவு வாங்குறாங்க. அப்போ அங்க போயிட்டு முருகன் கிட்ட சரணாகதி அடைஞ்சிடுங்க. உங்களுடைய முதுகு வந்து ஸ்டாண்ட் ஆகணும், நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்றதுக்காக உங்களை நீங்க உணர்ந்து சுத்தி இருக்கவங்க உங்களை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, நம்மளை வந்து எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, நம்ம யாருக்கு எந்த அளவுக்கு, அதாவது தனுசுனாலே நேர்மைதான், ஆனா யார்கிட்ட நேர்மையா இருக்கணும் அப்படின்றது முக்கியம் இல்லைங்களா? அதெல்லாம் ஒரு உணர்தல் வரும். அங்க போயிட்டு நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றப்போ தெளிவு உங்களுக்கு பெறம் பிறக்கும். சூட்சுமத்துக்கான ஒரு சாவி உங்களுக்கு அதுதான். அங்க போயிட்டு நீங்க அங்க உட்கார்ந்து நிறைய பேர் கணக்கெல்லாம் எழுதுவாங்க. நீங்க அங்க உட்கார்ந்து எனக்கு உங்களுக்கு நிஜமால என்ன வேணும் அப்படின்றத எழுதணும். தனுசு வந்து நிறைய உழைக்கும். அதுலயும் தனுசு பூராடத்துல இருக்கவங்களுக்கு அஹ் தேடல் அதிகம். தனுசு மூலம் வந்து போதும் அப்படின்ற அமைப்பு. உத்திராடம் கூட இருக்கட்டும், நீங்க எந்த ராசியில இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத உணர்ந்து அங்க உட்கார்ந்து எழுதி இதன்படி, அதாவது பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும், பல விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதை தொடு அதை தொடு அதை தொடுன்ற மாதிரி எங்க தொடுறது அப்படின்றது இவங்களுக்கே தெரியாது. எல்லா இடத்துலயும் பாராட்டுக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாராட்டுக்கு நீங்க மயங்கிடவே கூடாது தனுசு ராசி அன்பர்களே. பாராட்டுக்காக தொடாம எங்க வருமானம், எங்க நிலைத்தன்மை இருக்கு, எங்க உங்களுடைய கான்பிடன்ஸ் வெளிப்படுது, எங்க உங்களுக்கான ஒரு மதிப்பு கிடைக்குது, இதையெல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உணர்ந்துருவீங்க. நிதானத்துலதான் உணர முடியும். அப்போதான் நீங்க அந்த வலையில இருந்து வெளியே வர முடியும் அப்படின்றதுதான் கால புருஷ தத்துவம் சொல்ற வசதி. அப்போ நீங்க வலையில மாட்டவே கூடாது. அப்படி மாட்டினாலும் கர்மாவின் பாடமே அதுதான். எல்லாருமே ஒரு வலையில சிக்கிருவோம். ஆனா அதுல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணுங்க, குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, தோத்துட்டீங்கன்னா மீண்டும் பிறந்து வாங்க, அந்த தவறை சரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த துறையில வந்து ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, நிலையா எந்த ஒரு இடத்துல இருப்பீங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மீடியா துறையில இருக்கிறது, டெக்னாலஜி ரிலேட்டட், ஐடி ரிலேட்டட்லாம் தனுசு ராசி அன்பர்கள் அதிகம். ஏன்னா அவங்களுக்கு மூளை வந்து பயங்கர சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி போகக்கூடிய அமைப்பு. எவ்வளோ தூரம் டிராவல் பண்ண சொன்னாலும் தனுசு டிராவல் பண்ணும். இப்போ ஒரு ஆக்டிங் ரோல் சூஸ் பண்றாங்க அப்படின்னா கூட பொறுப்பேற்றுக்கக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க. எங்கேயோ யாரோ ஒருத்தவங்கள பாதுகாப்பு பண்ணக்கூடிய கேரக்டர்ல இருப்பாங்க. ஏன்னா பொறுப்பு அதிகம். மத்தவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறதெல்லாம் தனுசு மாதிரி டேக் கேர் பண்ணிக்கவே முடியாது. ஆனா இவங்களை இவங்க எந்த அளவுக்கு டேக் கேர் பண்றாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லைங்களா? இவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, ரொம்ப மத்தவங்க கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்போ ரொம்ப பொருள் சார்ந்து ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்குள்ள என்ன இருக்குன்றத கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா எல்லா ரகசியங்களும் எல்லா பதில்களும் உங்களுக்குள்ளதான் இருக்கு. அது தியானத்தின் மூலமா தான் கிடைக்கும். மொத்தமா தியானத்துல போய் உட்காரலாம். என்னைக்கு தனுசு தியானத்துல போய் அமைதி நிலையில உட்கார்ந்து அவங்களுக்குள்ள இருக்க விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்களோ உங்களுக்கு விமோச்சனம் கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.